இன்று நாம் மிகவும் துயரமான சம்பவத்தை பற்றி பேச போகிறோம். அது நுகேகொட மிரிகான பகுதியில் நடைபெற்ற சம்பவம். கடந்த 8ஆம் திகதி ஒரு 5 வயது சிறுவன் ஹோட்டலின் நீச்சல் குளத்தில் மூழ்கி உயிரிழந்தார். இந்த சம்பவம் தற்போது சமூகத்தில் பெரும் கவலை மற்றும் விவாதத்தையும் எழுப்பியிருக்கிறது. இப்போது இந்த சம்பவத்தின் முழு பின்னணி, விசாரணை நிலை, சமூக தாக்கங்கள் மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். குறித்த சம்பவம் கடந்த 8ஆம் தேதி மிரிகான ஸ்டான்லி மாவத்தை பகுதியில் உள்ள ஒரு ஹோட்டலில் நடந்திருக்கிறது. சிறுவன் மற்றும் அவரது நண்பர்கள், ஆசிரியர்கள் மற்றும் ஒரு பயிற்சியாளரின் வழிகாட்டுதலின் கீழ் ஹோட்டலின் நீச்சல் குளத்தில் நீந்திக் கொண்டிருந்திருக்கிறார் அந்த சிறுவன். துரதிருஷ்டமாக சிறுவன் நீரில் மூழ்கினார். உடனடியாக களுபோவில வைத்தியசாலைக்கு அனுமதிக்கப்பட்ட பின், ஆனால் மருத்துவர்களின் முயற்சிக்கு பின்னரும் சிறுவன் உயிரிழந்திருக்கிறார். இந்த சம்பவத்தின் பின்னர் ஹோட்டல் மற்றும் முன்பள்ளி நிர்வாகம் தொடர்பாக விசாரணைகள் துவங்கின. மிரிகான போலீசார் சம்பவம் தொடர்பாக விரைவில் விசாரணை நடத்தி 7 பேரை கைது செய்திருக்கின்றனர். இதில் முன்பள்ளி உதவி அதிபர், விளையாட்டு ஒருங்கிணைப்பு அதிகாரி, பிள்ளைகளுக்கு பொறுப்பான 2 ஆசிரியர்கள், முன்பள்ளி ஊழியர் ஒருவர் மற்றும் 2 நீச்சல் பயிற்சியாளர்கள் அடங்குவார்கள். சட்ட வைத்திய அதிகாரி சடலம் தொடர்பான தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். இந்த வகை சம்பவங்களில் பள்ளிகள் மற்றும் ஹோட்டல்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்திருக்க வேண்டும். சிறுவர்களின் பாதுகாப்புக்கு உறுதிப்படுத்தப்பட்ட நீச்சல் பயிற்சியாளர்கள் மட்டுமே கையாள வேண்டும். மேலும் குளத்தில் கண்காணிப்பாளர்கள் இருக்க வேண்டும். சமூக மற்றும் பெற்றோர் கருத்துக்கள். இந்த சம்பவம் சமூகத்தையும் பெற்றோர்களையும் ஆழமாக பாதித்திருக்கிறது. சமூக ஊடகங்களில் பாடசாலைகள் மற்றும் குழந்தைகள் உள்ள இடங்களில் பாதுகாப்பு குறித்த கேள்விகள் எழுந்திருக்கின்றன. பல பெற்றோர் குழந்தைகளுக்கு நீச்சல் பயிற்சியில் பாதுகாப்பு முறைகளை கடைபிடிக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கையும் விடுத்துள்ளனர். இதை அடிப்படையாக கொண்டு கல்வி மற்றும் விளையாட்டு நிறுவனங்களில் பாதுகாப்பு நடைமுறைகள் கடுமையாக அமுல்படுத்தப்பட வேண்டும் என நிபுணர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இது மிகுந்த துயரம். குழந்தைகள் பாதுகாப்பில் பள்ளிகள் சிறந்த முறைகளில் பின்பற்றப்பட வேண்டும். மீண்டும் இவ்வாறு ஒரு துரதிருஷ்டம் நிகழாமல் இருக்க வேண்டும். இதுவே முடிவும் மற்றும் முன்னெச்சரிக்கை பரிந்துரையாகவும் இருக்க வேண்டும். நுகேகொட சம்பவம் அனைவருக்கும் ஒரு கடும் எச்சரிக்கை. குழந்தைகள் பாதுகாப்பு என்பது நாம் ஒவ்வொருவரும் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான பொறுப்பு. நிறுவனங்கள், பள்ளிகள் மற்றும் பெற்றோர்கள் அனைவரும் குழந்தைகள் இருக்கும் இடங்களில் பாதுகாப்பு நடவடிக்கைகளை உறுதிப்படுத்த வேண்டும். நல்வாழ்வை பாதுகாக்கும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கப்பட வேண்டும். இதே சமயம் இந்த சம்பவத்தின் விசாரணை முழுமையாக முடிந்த பின்னர் பொறுப்புள்ளவர்கள் சட்டப்படி குற்றவாளிகள் என உறுதிப்படுத்தப்பட வேண்டும். இது தொடர்பான உங்கள் கருத்துக்கள் மற்றும் பரிந்துரைகளை சமூக வலைதளங்களில் பகிருங்கள். நண்பர்களே, குழந்தைகள் பாதுகாப்புக்கு எப்போதும் முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும்.